ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ துவரை போட்டிருக்கோம் நாங்கள். அந்த துவரையை பார்த்துட்ருக்கோம். இதுதான் இயற்கையாக வளர்ந்த, மருந்து அடிக்காமல் செய்யாமல் இயற்கையாக இதான ஃப்ரெண்ட்ஸு தான் நம்ம தோட்டத்தில் போட்டது. இங்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாழை வாழை போட்டுட்டு இங்கிட்டு நாங்கள் துவரை செடி போட்டிருக்கோம். இந்த பார்த்தீங்களா எப்படி முத்து முத்தாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதான் மருந்து அடிக்காது. இந்தா இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூவு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூ இருக்குது பார்த்தீங்களா? உதிராமல் இருக்கணும். உதிராமல் இருந்தால் துவரையாக மாறும். நீங்கள் பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அழகாக கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். துவரை எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இருந்தால் பார்த்தீங்களா இந்த பூவெல்லாம் இதாகி வளரணும். பார்த்தீங்களா? ஒரு மரத்தில் குறிப்பிட்டு ரெண்டுலேருந்து நாலு கிலோ வரைக்கும் துவரை வரும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? வாங்க அங்கே ஒரு துவரை செடி இருக்குது பார்ப்போம் பெருசு. பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் பார்த்து போனோம். இதை பார்த்தீங்களா? இந்த துவரெல்லாம் இப்போ தான் முளைச்சி வருது. இந்த துவரெல்லாம் இப்போ தான் வருது. பெரிய மரம் இது. பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் நல்லா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து கிலோ துவரை கூட காய்க்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பராமரித்து வச்சுருக்காரு எங்கள் அப்பா. இந்த இதை பார்த்தீங்களா தெரியுதா? ஏன் இதெல்லாம் நான் போடுறேன்னா, இப்போ விவசாயம் நம்ம இதில் குறைஞ்சிக்கிட்டே வருது. விவசாயம் குறைய குறைய என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு விலை எல்லாமே அதிகமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கிலோ அறுபது ரூபா விற்கிது. இதை விற்றா நம்ம எப்படி வாங்க முடியும்? ம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். இந்த பார்த்தீங்களா அந்த பூ எப்படி துவரையாக மாறுது பார்த்தீங்களா? ம் இந்த பூவு தான் அப்படியே துவரையாக மாறுறது. இந்தா இந்த மரத்தில் நிறைய இருந்துச்சு, ஆனால் உதிர்ந்து போச்சு பார்த்தீங்களா? ஒரே மாதிரிக்கு எது உதிர் இல்லைங்க பார்த்தீங்களா? அப்படியே உதிர்ந்து அப்படி இதாகிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய தோட்டத்து வீடியோ வேணும்னா நம்ம வீடியோ லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் உங்களை ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.